வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம் அத்தியாயம் பதினான்கு. சாரதாவின் வார்த்தைகளை நினைத்து கொண்டாள் மீரா. திருமண வாழ்க்கை நிலவில் நடக்கும் இன்ப உணர்வல்ல, காட்டாற்று வெள்ளத்திலே போடும் எதிர்நீச்சல். இது எவ்வளவு பெரிய உண்மை என்று அனுபவம் அவளுக்கு போதித்து கொண்டிருந்தது. செலவுகளை சரி கட்டி கொண்டு கடன் இல்லாமல் வாழ அவர்கள் பட்ட பாடு. நாள் பூராவும் ஆஃபீஸிலே வேலை, பின்னர் வீட்டு வேலை, ஓய்வு நாட்களில் உபரி வருமானத்திற்காக கடும் உழைப்பு. அவளால் தாங்க முடியவில்லை. முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. தொடர்ந்து விடாது வெகு நேரம் கடிதங்களை அருணாவுக்காக அவள் டைப் அடித்து கொண்டிருந்தாள். ஒரே நிலையில் உட்கார்ந்த பலன் முதுகு வலித்தது. டைப் அடித்து விரல்கள் நொந்தன. மேலும் அவள் இரவு நன்றாக தூங்கவில்லை. கண் விழித்திருந்து கணவனுக்கு செய்த பணிவிடைகளின் அலுப்பு வேறு. கஸ்தூரியும் மனைவியுடன் கூடுதலான வருமானத்திற்காக மிகவும் பாடுபட்டான். அந்த ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு வேறு ஒரு வேலை கிடைத்திருந்தது. அதை பற்றி அவன் முதலில் சந்தோஷப்பட்டான். நூல் நிலைய நண்பனுக்கு வெளிநாட்டவர்களின் பரிச்சயம் அதிகம். அவனுக்கு தெரிந்த ஆஸ்திரேலிய தம்பதிகள் சென்னைக்கு வந்திருந்தனர். அவர்களுக்கு மகாபலிபுரம் பார்க்க ஆசையாக இருந்தது. அவர்களை தங்கள் காரில் ஏற்றிக்கொண்டு ஊரை சுற்றி காட்ட அவனுக்கு பொழுது இருக்கவில்லை. கஸ்தூரியின் உதவியை அவன் நாடினான். காரையும் கொடுத்து அந்த உழைப்பிற்கு ஊதியமும் கொடுக்க அவன் முன் வந்தான். சமயத்திற்கு உதவும் என்ற கஸ்தூரி கார் ஓட்ட பழகி லைசென்ஸ் எடுத்து வைத்திருந்தான். தனக்கு வசதி இல்லை, பிறருடைய காராவது ஓட்ட கிடைக்கிறதே என்ற மகிழ்ச்சி அவனுக்கு. விடிய முன்பே உற்சாகத்துடன் வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டான். அவன் நினைத்தபடி அந்த வேலை சுலபமாக இருக்கவில்லை. திருக்கழுக்குன்றத்து அடிவாரத்தை மட்டும் பார்த்துவிட்டு போக அந்த தம்பதிகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து வரவில்லை. கைட் புத்தகத்தை புரட்டினார்கள். அந்த பறவைகளை பார்க்க வேண்டும், கூட ஏறு மலை மேல் என உத்தரவிட்டனர். அங்கிருந்து அவர்கள் சற்றென்று கிளம்பிவிடவில்லை. கழுகு தரிசனம் ஆன பின்பு கூட கீழே அவர்கள் கிளம்பவில்லை. பட்டாணி கடலை வாங்கி சாப்பிட்டார்கள். இளநீர் வாங்கி குடித்தார்கள். அவர்களது காரை சூழ்ந்து கூத்தடித்த நரிக்குறவர்களை பார்த்து அதிசயப்பட்டு போட்டாக்கள் பல எடுத்தனர். நேரத்தையும் அவனது பொறுமையையும் அடிக்கடி சோதித்தனர். மகாபலிபுரத்திலும் அவன் அவர்களுடன் மிகவும் பாடுபட்டு விட்டான். புதிதாக பார்க்கும் நாட்டை பற்றி அவர்களுக்கு உற்சாகம். இங்கும் அங்கும் அவனை இழுத்தெடுத்து களைப்படைய செய்துவிட்டனர். ஆனால் அந்த உழைப்பு வீணாகவில்லை. விடை பெற்று கொண்டு சென்ற பொழுது அவர்கள் தங்கள் நன்றியை தெரிவித்து கணிசமாக அவனுக்கு டிப்ஸ் கொடுத்து சென்றனர். எல்லாம் சேர்ந்து மொத்த வருவாய் அன்று அவனுக்கு ரூபாய் நூறு. ஆனால் அதற்கு பட்ட சிரமம். பணத்தை மேஜை மீது வைத்துவிட்டு தொப்பென்று நாற்காலியில் சாய்ந்தான். மீரா, உடம்பெல்லாம் நோகுது, குளிக்க வெந்நீர் வேண்டும் என்றான். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவளது தாய் பார்வதி அவளை தேடிக்கொண்டு வழக்கமில்லா வழக்கமாக ஆஃபீஸுக்கே வந்துவிட்டாள். விபரீதம் என்று உள்ளுணர்வு எச்சரிக்கவே அவள் என்னம்மா விசேஷம் என்று விசாரித்தாள். அவளது நெஞ்சு படபடத்தது. இங்கே எங்கே வந்தீங்க? தொடர்ந்து வார்த்தைகளுக்கு தடுமாறினாள். பார்வதி புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள். என்ன செய்யறது, நீ ஒரே அடியாக எங்களை மறந்துட்ட. அந்த அனந்து மாமுக்கிட்ட சொல்லி அனுப்பியும் கூட நீ லட்சியம் பண்ணலை. நூறு ரூபாய் அனுப்பினேனாம்மா, ஆயிரம் ரூபாய் வரை செலவாகும் குடும்பத்திற்கு. அந்த பணம் எம்மாத்திரம்? நான் என்னம்மா செய்ய முடியும்? எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறதே. நீ எங்களுக்கு செய்த துரோகத்தை நினைச்சு பார்த்தியா? துரோகம் என்னம்மா பண்ணின்? எவனையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு எங்களை எல்லாம் தவிக்க விட்டு பட்டினி போட்டு சாகட்டும்னு வந்துட்டியே. பார்வதி ஆத்திரத்துடன் அரட்டினாள். அண்ணா சம்பாதித்து குடும்பத்தை தானே காப்பாற்றி கொள்ளணும். இது தானாமா நியாயம் நியாயம்? இதில் நான் என்ன துரோகம் செய்து விட்டேன்? அண்ணாவுக்கு இப்போ வேலை இல்லை. நாங்கள் வயிறார சாப்பிட்டு இரண்டு நாள் ஆகிறது. என் புடவையை பார். பார்வதி தனது புடவை தலைப்பை அவள் முன் உத உதறி காட்டினாள். அதில் பல கிழிச்சல்கள். ஆஃபீஸில் அதிக நேரம் பேசி கொண்டிருக்க மீராவுக்கு அச்சமாக இருந்தது. தாயை சமாதானப்படுத்தி அருகில் இருந்த ஓர் ஹோட்டலுக்கு அழைத்து சென்றாள். வீட்டு செலவுக்கு ஒதுக்கி வைத்திருந்த பணத்தை கொஞ்சம் செலவழித்து தாயாருக்கு காஃபி டிஃபன் வாங்கி கொடுத்து உபசரித்தாள். இந்தாங்க, இதை வைத்து கொள்ளுங்கள் என்று கை செலவிற்கு பத்து ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து கொடுத்தாள். எப்படியாவது அம்மா மனம் திருப்தி அடைந்தால் சரி என்ற ஆதங்கம் அவளுக்கு. பார்வதி சுலபத்தில் சமாதான சமாதானமடைகிறவளாக தோன்றவில்லை. மீரா, உன் தமையனுக்கு இன்னொரு வேலை கிடைக்கும் வரைக்கும் நீ தான் உதவி செய்யணும். சிறுக சிறுக தர வேண்டாம். மொத்தமாக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துடு. அதற்கு பிறகு உன்னை கொஞ்ச நாளைக்கு நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். கிடுகிட்டு போனாள் மீரா. அத்தனை பணத்திற்கு நான் எங்கேம்மா போவேன் என்றாள் கவலையுடன். இப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். நீ இரக்கமில்லாத வஞ்சகி. அன்றைக்கே அந்த பாவியிட்ட உன் மாத சம்பளத்திலே இவ்வளவு பிறந்த வீட்டுக்கு தந்து விடணும்னு நாலு பேரை வச்சு நியாயம் பேசாது விட்டது என் தப்பாச்சு. உன்னை வளர்க்க எத்தனை பாடுபட்டேன். உனக்கு மீசில்ஸ் வந்த போது மடியிலே போட்டுட்டு ராக்கண் பகல் கண் முழிச்சு. பார்வதியின் குரல் தழுதழுத்தது. கண்களிலிருந்து நீர் மாலையாக வழிந்தோடியது.
அருகே உட்கார்ந்திருந்த மற்றவர்கள் காதில் விழுந்துவிடப் போகிறதே என்று கூச்சம். அம்மா, வருத்தப்படாதீங்க, தாழ்ந்த குரலில் தேற்ற முயன்றாள். ஒரு சங்கராந்தி பண்டிகைக்கு உங்க அப்பா பேசி கேட்டுட்டு என் கழுத்து அட்டிகையை அழிச்சு உனக்கு கை வளையல்கள் செய்து போட்டேன். அந்த அட்டிகை என்னிடமே இருந்திருந்தால் இப்போ ஆபத்துக்கு உதவி இருக்கும் புலம்பினாள் பார்வதி. மீராவுக்கு ரோஷம் வந்துவிட்டது. இந்தாங்க, இது உங்க உடைமை, எடுத்துக்கங்க. இனி என்னிடம் பிறந்து விட்டு சொத்துன்னு ஒரு துரும்பு கூட கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் வலது கையில் அணிந்திருந்த அந்த இரண்டு தங்க வளையல்களையும் கழற்றி தாயிடம் கொடுத்தாள். இதை விற்று உங்கள் அவசர செலவுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இனி என்கிட்ட ஒரு செப்பு தம்புடி கூட கிடையாது. ஆஃபீஸ் நேரம், நான் வரேன். வேகமாக எழுந்து விட்டாள். பார்வதி மகளின் பத பதட்டத்தை சட்டை செய்யவில்லை. அந்த இரு வளையல்களையும் எடுத்து தன் கைப்பையில் வைத்து கொண்டு கிளம்பினாள். பசிக்கிறது, what is the menu என்று வேடிக்கையாக கேட்டுக்கொண்டு கஸ்தூரி அன்று இரவு சாப்பிட உட்கார்ந்தான். ஜனதா சமையல், சாதம், வெண்டைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் கறி, சீரக ரசம், நோ அப்பளம், நோ நெய். மீரா சிரித்து கொண்டே உணவை பரிமாறினாள். வருங்காலத்து டாக்டராக உருவாகி கொண்டிருந்த கஸ்தூரிக்கு தொழிலுக்கேற்ற கூர்மையான பார்வை. அவளது வலது கையை கவனித்து விட்டான். இரண்டு பிளாஸ்டிக் வளையல்கள் மட்டும்தான் அவள் அணிந்து கொண்டிருந்தாள். ஆமாம், தங்க வளையல்கள் எங்கே? ஏன் கழற்றி விட்டாய்? கேட்டான் அவன் ஆவல் தாளாது. கணவனிடம் பொய் சொல்ல மீராவுக்கு மனம் இல்லை. அம்மா ஆஃபீஸுக்கு வந்தாங்க, ரொம்ப கஷ்டப்படுவதாக சொல்லி அழுதாங்க. செலவுக்கு பணம் கேட்டாங்க. மனம் தாளாது வளையலை கழற்றி கொடுத்து விட்டேன் என்றாள். திகைத்து விட்டான் கஸ்தூரி. உன்னிடம் வந்து கேட்க உங்க அம்மாவுக்கு என்ன உரிமை? என்னை கேட்காமல் எடுத்து கொடுக்க உனக்கு என்ன துணிச்சல்? கோபத்துடன் நிறைந்தான் அவன். அம்மா போட்ட நகை தானே என்று கொடுத்து விட்டேன். துக்கத்துடன் தடுமாறி தடுமாறினாள் அவள். நீயும் உன் அம்மா பெற்ற பெண் தானேன்னு அவளுடன் புறப்பட்டு போய் விடுகிறது தானே. அப்புறம் புருஷன் என்று நான் ஒருத்தன் எதற்கு? கையை உதறிவிட்டு சாப்பிடாது எழுந்து விட்டான். மீரா விக்கி விக்கி அழுதாள். அவன் திரும்பி பாராது விடுவிடுவென்று கேட்டை திறந்து கொண்டு இருளில் எங்கேயோ போய்விட்டான். வெகு நேரம் அவள் அழுது கொண்டே இருந்தாள். வெளியில் அலைந்து திரிந்து களைத்து போன கஸ்தூரி மௌனமாக வீட்டிற்குள் நுழைந்தான். அவளிடம் அவன் பேசவில்லை. நேரே படுக்க சென்று விட்டான். அன்று அவளும் பட்டினியாக படுத்து கொண்டாள். இதுதான் மணமான பின்பு முதன் முதலாக அவர்களிடையே தோன்றிய முதல் சண்டை, மனஸ்தாபம் எல்லாம். அத்தியாயம் பதினைந்து. மீரா உணர்ச்சி வசப்பட்டு உள்ளம் நெகிழ்ந்து விடும் சுபாவம் கொண்டவள். அன்று அவள் தாயார் மறுபடி அவள் ஆபீஸ் முகவரிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாள். அவள் பாடும் பல்லவிதான் இம்முறை. அவசரமாக தேவைப்படுகிறது, உடனடியாக கொஞ்சம் பணம் அனுப்பி வைக்கவும் என்று மிகவும் கெஞ்சி கேட்டு கொண்டிருந்தாள். மீராவுக்கு தந்தை மீது இருந்த ப பரிவு, பக்தி இவை தாயின் மீது கிடையாது என்றாலும் வெறுப்பு இல்லை. அதுவும் பல நாட்களாக தன் பிறந்த வீட்டிலிருந்து பிரிந்து வாழ நேரிட்டதனால் அவளுக்கு பார்வதியை பற்றி அடிக்கடி இரக்க சிந்தனை ஏற்படுவது உண்டு. பாவம் அம்மா, ஆரம்பத்திலிருந்து செலவை கட்டுப்படுத்த தெரியாமல் பழகிவிட்டாள். இப்போது பற்றாக்குறையினால் சிரமப்படுறாங்க என்று எண்ணி வருந்தினாள். கட்டிக்கொள்ளக்கூட நல்ல புடவை இல்லை போலிருக்கிறது. கிழிந்ததை உடுத்தி கொண்டு அன்று அவளை பார்க்க ஆபீஸுக்கு வந்தார்களே நினைத்து கொண்டதும் மீராவின் நெஞ்சை என்னவோ செய்தது. கண்களில் நீர் மல்கியது. ஆனால் அவளால் இனி தாயாருக்கு உதவி செய்து கொண்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை அவள் தானே ஏற்படுத்தி கொண்டு விட்டாள். அவளுக்கும் அவள் கணவனுக்கும் இடையே அந்த வளையலை பற்றி ஏற்பட்ட மனஸ்தாபம் சற்றென்று மறையவில்லை. கஸ்தூரி அன்பான கணவன், ஆனாலும் ஆறாத கோபக்காரன் என்பதை முதன் முதலாக அப்பொழுதுதான் மீரா புரிந்து கொண்டாள். அந்த சம்பவத்திற்கு பிறகு அவன் அவளிடம் தொடர்ந்து இரண்டு நாட்கள் முகம் கொடுத்து பேசவே இல்லை. அந்த இரண்டு நாட்களும் மீராவுக்கு இரண்டு கோடி ஆண்டுகளாக தோன்றின. அவனது மௌனம் நரக வேதனையாக இருந்தது. அந்த சின்னஞ்சிறு வீட்டிற்குள் அவனுக்கு அவள், அவளுக்கு அவன் என்று இணைந்து வாழ்ந்துவிட்ட மனத்தால் இடையே ஒரு சுவற்றை எழுப்பி கொண்டு விட்டு வாளாவிருந்த கணவனின் போக்கு அவளால் தாழ முடியவில்லை. மண்டை வெடித்துவிடும் போன்ற ஒரு பயங்கர உணர்வில் தவித்து போய்விட்டாள். சுயமதிப்பை தூர எறிந்துவிட்டு முடிவில் அவளே அவனிடம் வலிய வந்து பேசினாள். சூடு பதமா இருக்கு, சாப்பிடுங்கள், வீணாக காஃபி ஆறி போகிறது என்றாள். பத்திரிகைக்குள் தலையை மறைத்து கொண்டு உட்கார்ந்திருந்த கஸ்தூரி திடுக்கிட்டு போனான். பத்திரிகை கீழே வைத்துவிட்டு அவளை பார்த்தான். இரண்டு தினங்களாக அவனும் தான் பேசாமல் இருந்தான். திடீரென்று ஏன் இந்த மாற்றம்? அவனுக்கு வியப்பு. நான் இப்ப என்ன செய்து விட்டேன்? உங்களுக்கு அத்தனை கோபம்? மேலே தொடர்ந்து அவள் கேட்டாள். உணர்ச்சி வசத்தில் குரல் நடுங்கியது. அவன் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். உங்களை கேட்டு தெரிஞ்சுக்காமல் செய்தது தப்பு, ஒப்புக்கொள்கிறேன். ஆனாலும் அதற்காக எனக்கு இத்தனை பெரிய தண்டனையா? உங்களை தவிர எனக்கு யார் இருக்கிறாங்க? மீராவால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. நெஞ்சை வெடித்து விடும் போல் விம்மல்கள். உள்ளே ஓடி சென்று படுக்கை மீது சாய்ந்து கொண்டாள். கட்டுப்படுத்த இயலாமல் உடல் குலுங்க வாய்விட்டு அவள் அழுது விட்டாள். பின்னாலே கஸ்தூரி எழுந்து உள்ளே வந்தான். அருகில் வந்து படுக்கை மீது உட்கார்ந்து கொண்டான். தலையணைக்குள் ஒலித்து கொண்டிருந்த அவளது முகத்தை நிமிர்த்தி கண்களில் வழிந்த கண்ணீரை தன் மேல் துண்டினால் மெல்ல துடைத்தான். மீரா, I am sorry, மன்னித்துக்கொள். இனி நமக்கு சண்டை வேண்டாம். கோபத்தில் நான் சொன்னதை மறந்துவிடு கெஞ்சினான் அவன். அதற்கு பின்னர் அவள் சிறிது நேரம் தன் முகத்தை அவன் நெஞ்சோடு பதித்து கொண்டு விம்மினாள். ஆனால் அது எத்தனையோ ஆறுதலாக இருந்தது. அவள் தனியாகி விடவில்லை. துணையாக அவன் வெகு அருகிலேயே இருக்கிறான் என்ற நினைப்பில்தான் எத்தனை நிம்மதி. தாயின் கடிதத்தை மறுபடி ஒரு தடவை படித்தாள். மடித்த ஆபீஸ் மேஜை அறைக்குள் வைத்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள். வழியில் அண்ணா சாலையில் இறங்கினாள். கஸ்தூரி சில தினங்களாக இரவில் அதிகமாய் இருமிக் கொண்டிருந்தான். அவனது ஆஸ்பத்திரியிலிருந்து ஏதேதோ மருந்துகளை கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். இருமல் நிற்பதை காணோம். அவன் மற்றவர்களுக்கு டாக்டர். ஆனால் வீட்டில் அவள் தானே அவனுக்கு டாக்டர். சூடான பாலில் சுக்கை தட்டி போட்டு தேனை விட்டு கொடுத்தால் இருமல் நின்றுவிடும் என்பது அவள் அனுபவம். சுத்தமான தேன் வாங்க அவள் கிராம உத்யோக் பவனில் நுழைந்தாள். ஹலோ மீரா, பழக்கமான குரல் அவளை திடுக்கிட வைத்தது. எதிரில் சாரதா டீச்சர் நின்று கொண்டிருந்தாள். பல மாதங்களுக்கு பின்னர் ஏற்பட்ட சந்திப்பு. குற்ற உணர்வில் மீரா தடுமாறினாள். உங்களை வந்து பார்க்க முடியலை. எனக்கு காரணம் தெரியும். கவலைப்படாதே. நான் உன்னை ஒரு நாளும் தப்பா நினைக்க மாட்டேன். நாளைக்கு நான் மதுரைக்கு போக இருக்கிறேன். என் சிநேகிதி ஒருத்தி என்னை போல் தனியாகி விட்டவள். கூட வந்து தன்னுடன் சில மாதம் மாதங்கள் தங்கியிருக்கும்படி வேண்டினாள். அதனால் புறப்பட்டு விட்டேன். நீ வந்து ஏமாந்து விடக்கூடாது என்று ஒரு கார்டு உனக்கு போட்டிருக்கிறேன் என்றாள் அவள். தன்னை பற்றி சாரதா காட்டிய அக்கறை மீராவின் உள்ளத்தை தொட்டது. பேச முடியாது வார்த்தைகளை விழுங்கினாள். சாரதா அவள் அவளது தோளை தட்டி புன்முறுவல் செய்தாள். சில சாமான்கள் இங்கே வாங்க வந்தேன். முடிந்தது. புறப்பட்டு கொண்டிருந்தேன். உன்னையும் பார்த்து விட்டேன். மகிழ்ச்சி. அடடா, ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். நேற்று டவுன் கடை ஒன்றில் உன் தாயாரை பார்த்தேன் என்றாள். அம்மாவையா? டவுன் கடையிலையா? ஆச்சரியப்பட்டாள் மீரா. ஆமாம், என்னிடம் பேசினார்கள். ரொம்ப அவசரமாக சாமான்கள் வாங்கி கொண்டிருந்தார்கள். என்ன விசேஷம் என்று விசாரித்தேன். பரிமளாவுக்கு வளைகாப்பாம். ஏராளமான சாமான்களை வாங்கி கூடையில் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள்.
மீரா அதிர்ச்சி அடைந்தாள். அவள் அக்காவுக்கு வளைகாப்பு. சின்ன மகளின் வளையல்களை வாங்கி விற்று அந்த பணத்தில் அம்மா மூத்த மகளுக்கு வளைகாப்பு கொண்டாடுகிறாள். ஆத்திரத்தை அடக்கி கொண்டு, அண்ணாவை நீங்கள் பார்ப்பது உண்டா டீச்சர் என்று நிதானமான குரலில் கேட்டாள். வேலைக்கு போகும் முன் தினமும் வாசலில் நிற்கும் எனக்கு ஒரு குட் மார்னிங் போட்டுவிட்டு போகிறான். ஏன் கேட்கிறாய்? அவனுக்கு ஒரு குறையும் இல்லை. முன்னைவிட ஒரு சுற்று பருத்து விட்டிருந்தான். உன் சாப்பாட்டையும் சேர்த்து சாப்பிடுகிறான் போலிருக்கிறது. சாரதா வாய்விட்டு சிரித்தாள். பின்னர் அருகில் தன் கைப்பையினால் மீராவின் தோளை தட்டினாள். மீரா, ஒன்று நீ கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இப்போது கல்யாணமான பெண். உனக்கு ஒரு வீடு, ஒரு வாழ்க்கை எல்லாம் இருக்கின்றன. பிறந்த வீட்டின் மேல் நீ பாசம் வைத்திருக்கலாம், தப்பில்லை. ஆனால் உன் கடமையை நீ கூறு போட முடியாது. You cannot have divided loyalty. தெரிகிறதா? உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு நீ உன் வழியே போ. அதுதான் என் புத்திமதி என கூறிவிட்டு சாரதா புறப்பட்டு விட்டாள். மீராவால் எதுவுமே பேச முடியவில்லை. அவள் தாய் அவளுக்கு செய்த துரோகம், அண்ணாவுக்கு வேலை இல்லை என்று சொன்ன பொய் அவளால் தாழவே முடியவில்லை. இப்படியும் ஒரு வஞ்ச ஊர வஞ்சனையாக ஒரு தாய் இருப்பாளா? இது என்ன கேள்வி? இருக்கிறாளே உன் தாய். அவள் உள்ளம் அவளை இடித்தது. பொங்கி எழுந்த உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு அவள் கடைக்குள் நுழைந்தாள். பஸ் பாதி வழியில் வரும்போதே மழை ஆரம்பமாகிவிட்டது. நடுநடுவே கண்ணை பறித்தது மின்னல். காது செவிடாகி விடும்படி ஓசையுடன் இடியும் தொடர்ந்தன. மீராவுக்கு மிகவும் பயமாக இருந்தது. குடை எடுத்து வர மறந்துவிட்டாள். நனைவதை பற்றி கவலை இல்லை, இடியை பற்றி தான் பயம். அர்ஜுனா அர்ஜுனா இடிக்கும்பொழுது அவனை கூப்பிட்டாள். பயம் மறையும் என்ற சின்ன வயதிலிருந்து ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை. அவள் வாய் அவளையும் அறியாமல் அர்ஜுனன் பெயரை முணுமுணுத்து கொண்டிருந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கினாள். மழை ஓகோ என்று பீத்து கொண்டு கொட்டியது. நடுநடுவே டம் டும் டும் என்றது வானம். ஒரு சில அடிகள் கூட அவள் நடக்கவில்லை. தெப்பமாக நனைந்து விட்டாள். குண்டு குழிகளை அடைத்து கொண்டு புரண்டோடியது மழை தண்ணீர். பின்புறம் தண்ணீரை வாரி இறைத்து கொண்டு வந்த காரில் செருப்புகள் அடிக்கடி நழுவி இடக்கு செய்தன. அவள் வாழ்விலே எத்தனை தேவைகள் இருந்தன. கஸ்தூரியின் படிப்புக்கு உடனடியாக ஒரு வைத்திய புத்தகம் தேவையாக இருந்தது. அதை வாங்க அவன் தாயிடமிருந்து கொண்டு வந்த பணத்தை தான் அவர்கள் கல்யாணத்திற்கு செலவிட்டிருந்தான். பரீட்சை நெருங்கி கொண்டிருக்கும் போது அது அவசியம் என்று அவள் வற்புறுத்தி புத்தகத்தை வாங்க செய்தாள். ஆபத்துக்கு என்று பேங்கில் அவள் சேமித்திருந்த அத்தனை பணமும் அதற்கு போய்விட்டது. இனி அவர்களிடம் சேமிப்பு என்று ஏதும் கிடையாது. அவசரத்திற்கு கடன் கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. கழுத்தில் இருந்த மாங்கல்யத்தை தவிர விற்பதற்கு அவளிடம் ஒரு குன்றுமணி பொன் கூட கிடையாது. கல்யாணம் ஆனதிலிருந்து அவள் தனக்கென்று ஒரு பொருளும் வாங்கி கொள்ளவே இல்லை. எப்போவோ அவள் தந்தை வாங்கி கொடுத்த காஷ்மீர பட்டு சேலை அது ஒன்றுதான் வெளியே போய் வர உடுத்துவதற்கு அவளிடம் இருந்தது. அதற்கு ஜோடியாக அணிந்து கொள்ள அவள் உபயோகித்த ரவிக்கை பழையதாகி கிழிந்துவிட்டது. புதிதாக ஒன்று வாங்க அவள் பத்து ரூபாய்களை ஒதுக்கி வைத்திருந்தாள். அதற்கும் செலவு வந்துவிட்டது. மாத தொடக்கத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை கஸ்தூரி அவளை தன் நண்பன் ஒருத்தனுடைய குழந்தையின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு அழைத்து சென்றான். குழந்தைக்கு ஒரு சிறு பரிசு, போக்குவரத்து செலவு என்று அந்த பணம் அப்படியே கரைந்து விட்டது. அவள் தன் தேவைகளை தியாகம் செய்து கொண்டு வாழ முயலும்போது அவள் தாய் வஞ்சகமாக அவளிடமிருந்து அந்த ஒரு ஜோடி வளையல்களையும் பறித்து கொண்டு விட்டாளே, நியாயமா? பற்களை கடித்து கொண்டு நடந்தாள். மழை தண்ணீரை வாரி இறைத்து கொண்டு வேகமாக வந்த ஒரு கார் அவள் அருகில் வந்து நின்றது. அது கப்பல் போன்ற சிவப்பு நிற ஃபாரின் கார். அதை ஓட்டி கொண்டிருந்த கண்ணாடி கட்டழகன் அவளை பார்த்து புன்முறுவலித்தான். ஏறிக்கொள்ளுங்கள், என்னை தெரியவில்லையா? வீட்டில் கொண்டு விடுகிறேன், உல்லாசமாக நகைத்தான். மீராவுக்கு அவன் யார் என்று விளங்கிவிட்டது. அன்று அவர்கள் கலந்து கொண்ட பிறந்த நாள் வைபவத்திற்கு அவனும் வந்திருந்தான். ஹாய் கஸ்தூரி என்று கூவிக்கொண்டு அருகில் வந்தான். என் மனைவி மீரா, என் நண்பன் செல்லத்துரை, பெரிய பிசினஸ் மேக்னெட். பரஸ்பரம் கஸ்தூரி அறிமுகம் செய்து வைத்தான். கிளாட் you meet you என்று செல்லத்துரை அவள் கையை குலுக்க கரம் நீட்டினான். வணக்கம் என்று கரம் குவித்து வணங்கிவிட்டு அவள் பெண்கள் இருந்த பகுதியில் சென்று மறைந்து கொண்டாள். விழுங்கி விடுகிறவன் போல் அவன் பார்த்த பார்வை அவளுக்கு பிடிக்கவில்லை. உடலே கூசிவிட்டது. அதே செல்லத்துரைதான் அந்த காரின் டிரைவர் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு அவளை இப்போது அப்படி முறைத்தான். நீங்கள் கஸ்தூரியின் மனைவி தானே? என்னை தெரியவில்லையா? உங்கள் கணவனின் நண்பன் நான். மழையில் நனைந்து கொண்டு ஏன் சிரமம்? நான் கொண்டு வீட்டில் விடு சேர்க்கிறேன். Please get in. காரின் கதவை திறந்தான். ஒரு மாதிரி அவளை பார்த்தாள். உள்ளத்தை போல் இப்போது மீராவின் உடலும் திரு திருவென்று எரிந்தது. நோ thank you என்று கோபத்துடன் மறுத்துவிட்டு அவள் ஓட்டமும் நடையுமாக விரைந்தாள்.
இவன் என்ன நினைத்து கொண்டிருக்கிறான்? நான் ஏழை, ஆபத்துக்கு விற்று பணமாக்க உடம்பின் மீது பொன் தோய்ந்த மணி கூட கிடையாதுதான். அதற்காக ஆத்திரத்தில் அவமானத்தில் அவளுக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. ஒரே மூச்சாக நடந்து வீட்டிற்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்டாள்.